இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடுனா என்னன்றதை நான் சொல்லிடுறேன். வைகாசி 1, ஆவணி 1, கார்த்திகை 1, மாசி 1, இந்த நாட்கள்ல தமிழ் மாதங்கள் இருக்கு இல்லையா, இதுல வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி இந்த மாதங்களின் முதல் நாள் இரவு 1:30 மணில இருந்து 1:30 மணில இருந்து காலை 10:30 மணி வரைக்கும் உள்ள காலத்திற்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்று பெயர். அந்த காலத்தில் நீங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போய் அந்த பெருமாள் சங்கு சக்கரதாரியாக இருந்தால் இன்னும் சிறப்பு. அங்கே போய் 27 சுற்றுகள் சுற்றி நீங்கள் வழிபாடு செய்கிற போது உங்க ஜாதகப்படி உங்களுக்கு எவ்வளவு ஒரு மோசமான காலகட்டமாக இருந்தாலும் வாழ்க்கை முழுக்க வறுமையில தான் இருக்கணும், வாழ்நாள் முழுக்க கடன்ல தான் இருக்கணும், தரித்திரமான ஒரு வாழ்க்கையை தான் வாழணும்னு ஜாதகப்படி நமக்கு விதிக்கப்பட்டிருந்தாலும் அதை மாற்றி தருகிற